எதிர்பார்த்ததோ லைக்ஸ், வந்ததோ போலீஸ். பயங்கர ஆயுதங்களை கொண்டு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட தென்காசி மாவட்ட இளைஞர் லைக்கிற்காக காத்து கொண்டிருந்த நிலையில் வீடு தேடி சென்ற போலீஸ். தென்காசி அருகே இருபத்தி மூன்று வயது நிரம்பிய சுடலைமுத்து என்பவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சோஷியல் மீடியாவில் அதிக லைக்ஸ் வேணும், ஃபாலோவர்ஸ் வேணுன்றதுக்காக பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு வீடியோ மேக் பண்ணி சோஷியல் மீடியாவில் பதிவிட்டு லைக்குக்காக காத்துட்டு இருந்திருக்காரு. இவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது. அதிக லைக்ஸுக்காக, ஃபாலோவர்ஸுக்காக சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆபாசமான வீடியோக்கள் போடுறாங்க, டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க. சில ஆண்களும் இதே மாதிரி பண்ணுறாங்க. ஒரு படி மேலே போய் இந்த மாதிரி சமூக வன்முறையை தூண்டுற மாதிரி ஆயுதங்களை வச்சு வீடியோ பண்ணுறது, ரிஸ்க்கான வீடியோ எடுக்கிறது, ட்ரெயின் முன்னாடி வந்து வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம்னு அவங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் தெரிஞ்சே தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா அதிகப்படியான பிரபலம் கிடைக்குது, பணம் கிடைக்குது என்ற காரணத்தினால தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குற பொதுமக்களும் இதை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி ஆதரிக்கிறாங்க. இதுவும் ஒரு விதத்தில் தவறு தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.